தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை. ஐ பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம், இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுங்கிறாரு. சொல்றாங்க, நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்டு எழுதுனதை அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க. இதை படிக்கும்போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது? உங்க ஆள் ஒண்ணும் இல்லை, எனக்கே சிபாரிசு கடிதம் எழுதணும் தான் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா? எதுக்கு வச்சிருக்க? எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க? என்ன என் பாட்டன் வ.உ.சியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தை அழிச்சான், நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ன நீங்கள். அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடினவன் போராளிகள். நீங்க வாரிசு தேடிய முதலாளி. நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க? நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை, அன்னைக்கு படிக்க.